அனைவருக்கும் வணக்கங்க.
8 அடை இருந்தால் போதும்.
இன்றைக்கி நம்ம
வந்துட்டு வர சொல்கிறேன்.
கொல்லிமலையில் இருக்கிற அந்த என்எஸ் தேனீ வளர்ப்பு அங்கே போய் நமக்கு சுத்தமான தேன் நம்ம வாங்க போகிறோம். இப்போ நம்ம சரியாக எங்கே இருக்கோம்னா நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் மாசிலா அருவியில் இருக்கோம். மாசிலா அருவி பக்கத்தில். இப்போ இங்கேருந்து காணாங்காடு அப்படின்ற கிராமத்தில் என்எஸ் தேனீ வளர்ப்புன்னு தேனீ வளர்க்குறாங்க. இதான் மாசிலா அருவி போகிற வழி. அங்கே போய் நமக்கு தேவையான சுத்தமான தேன் வாங்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோ. என்எஸ் தேனீ வளர்ப்பு காணாங்காடு. பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். மாசிலா அருவியிலேருந்து தான் மாசிலா அருவி அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஊர் இருக்குது. பயணத்தை ஆரம்பித்தாச்சு.
மசாஜ் சென்டருங்களா?
இப்போ இந்த இடத்துல மசாஜ் சென்டர் இருக்குது. மசாஜ் செய்கிறதுனா செஞ்சுக்கலாம். நம்ம போயிட்டுருக்கோம். ஏன்னா தேன் நிறைய பார்த்தோன்னா நிறைய ஏமாற்றங்கள், நிறைய கலப்படம், ஏமாற்று வேலை அந்த மாதிரி நிறைய நடைபெறுது. அதனால் நம்ம நேரடியாக தேன் பெட்டி, தேன் வளர்ப்பு அங்கேயே போய் சுத்தமான தேனை வாங்கிட்டு வரலான்னு போக போகிறோம். தொடர்ந்து பயணிச்சிட்ருக்கோம். ஒரு அரை கிலோமீட்டர் தூரம்தான். போகும் வழியெல்லாம் அழகாக பார்த்தோன்னா பச்சை பசேல்னு வயல்வெளிகளும் இருபுறமும் அற்புதமான காட்சிகளும் இருக்குது. காஃபி மிளகு தோட்டங்களும்.
முக்கால் கிலோமீட்டர் இருக்குங்களா?
என்னங்க சார்?
இந்த அருவிலேருந்து 3/4 கிலோமீட்டர் இருக்குங்களா உங்கள் வீடு?
பக்கா இருக்காதுங்க சார், அரை
அரை கிலோ.
மாசிலா அருவியிலிருந்து சிறிது தூரத்தில்
கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும்.
கோயிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்குது?
அரப்பளீஸ்வரர் கோயில் இங்கேருந்துனா
ஆ
வந்தால் லெஃப்ட் சைடு,
6 கிலோமீட்டர் வருங்க.
சரி.
இதில் லெஃப்ட் சைடு போகணும். ரைட் சைடு ஸ்ட்ரைட்டாக போனால் அரபலீஸ்வரர் கோயில் போகலாம். லெஃப்ட் சைடு உள்ளார போனால் தான் இந்த காணாங்காடு அப்படின்ற அந்த கிராமம் வரும். இதில் லெஃப்ட் சைடு ஞாபகம் வச்சுக்கோங்க. பயணத்தை ஆரம்பித்தாச்சு. இந்த தேன் பார்த்தோன்னா
இதை விட சீட்டு கொஞ்சம் பெருசாக இருந்தால் அது இன்னும் சிரமமாக இருக்கும்.
இந்த வர வழியிலே ஒரு போர்டு கூட வச்சுருப்பாங்க.
ஆ, அவங்க ஒன் சைடு உட்காரனால ஈஸியாக உட்கார்றாங்க.
ம்.
இந்த தேன் பார்த்தோன்னா மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பூக்களிலிருந்து தேனீக்கள் தேன் எடுத்து இது உற்பத்தியாகுது. சுத்தமான தேன். நம்ம கிராமம் கிட்ட வந்தாச்சு. அழகான கிராமத்துக்கிட்ட வந்தாச்சு. வீட்டில் போய் தேன் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு.
மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ஊர் வந்து ஓடக்காடு.
வீடியோ எப்படி இருந்ததுன்னு.
என்னங்க சார்?
இந்த ஊர் பேர் தான் ஓடக்காடுங்க.
இது கானங்காடுங்க சார்.
இப்போ நம்ம அந்த வீட்டுக்கு
காணாங்காடு.
கானங்காடுக்கு அடுத்து நிலவடி ஓடக்காடு.
வந்தாச்சு.
இதுதான் நம்ம வீடுங்க சார். போர்டு
இப்போ அந்த மலைத்தொடர் அங்கே தான் மாசிலா அருவி இருக்குது. அங்கேருந்து தான் இங்கே வந்திருக்கோம். ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். இப்போ இந்த வீட்லேயும் தேன் கூடு இருக்குது. இந்த வீட்லேயும் கேட்கலாம். இந்த பக்கத்து வீடு இந்த
இந்த வீடு.
ம்.
வெள்ளை கலர் சுண்ணாம்பு அடிச்சக்கூடிய இந்த வீட்லேயும் தேன் பொட்டி இருக்குது. நம்ம இப்போ கிட்ட போய் பார்க்க போகிறோம்.
அந்த
இப்போ இவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம தான் தேன் பொட்டி கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட அந்த தேன் பெட்டிகளை
ஆ.
ஒரு பாக்ஸ் தான் நாங்கள் ஒரு 2-3 பாக்ஸ்
வச்சு தேன் உற்பத்தி செய்கிறாரு. அவர்கிட்ட நம்ம நேரடியாக கேட்போம். இங்கே பாருங்கள், நிறைய தேன் பொட்டிகள் இருக்குது.
இந்த மாதிரி எடுத்துகிட்டு போவோம்.
ம்.
காலெலாம் நல்லா சல்ல சல்லன்னு போகும்.
வர மாதிரியே வருது.
இதை பாருங்கள், தேனீகள் தேன் எடுக்க போயிட்டு வந்துட்டுருக்கு.
அவங்க தான் கேமரா விளாண்டுருக்காங்க.
அவர்கிட்டயே நேரடியாக நம்ம கேட்போம்.
ம்.
வணக்கம், என்னோடய பேர் வந்து பார்த்திங்கன்னா சாமிதுரை. இது வந்து பார்த்திங்கன்னா தேன் இருக்கிறத பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். கொல்லிமலையில் வந்து மாசிலா அருவி பக்கத்தில் தாதாண்டிப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நாங்கள் தேனீ வளர்ப்பு பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக அப்பா பண்ணிகிட்டு இருந்தார். நான் இப்போ ஒரு 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது மலை மேலே தான் இருக்குது. கீழே அடிவாரத்துலேயும் எங்கேயும் இல்லை, மலை மேலே மாசிலா அருவி ஃபால்ஸ் வந்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் நம்மளோட வீடு வந்து இருக்குது. வந்திங்கன்னா நம்ம நேரில் தேன் எடுத்து பார்த்து வாங்கிக்கலாம். சுத்தமான தேனை வாங்கிட்டு போய்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே உள்ள பூவில் மரம் மூலிகை செடியிலேருந்து கிடைக்கிற களைச்செடி, மற்ற மாம்பூவு, ஈர்க்க மரம்பூ, தேவக்கன்னி, காட்டு மரங்கள், இதில் உள்ள பூ, வாழை மரம், மற்ற இருக்கிற களைச்செடி மூலிகை செடி அத்தனை இருந்தும் இந்த தேன் வந்து அடைத்து கலவை தேன் வந்து பூச்சி வந்து எடுத்துகிட்டு வந்து சேகரிக்கிறது தான் நம்ம கொடுக்குறோம். சரி, இன்னும் இந்த தேன் பெட்டி நம்ம ஓப்பன் பண்ணி இதில் எவ்வளோ தேன் இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். தேனி இது வந்து பார்த்திங்கன்னா மேல் சூப்பர் பாக்ஸு, இது கீழ் அடி பாக்ஸு. இதில் 8 ஃப்ரேம் இருக்கும், இதில் மேலே 8 ஃப்ரேம் இருக்கும். அடியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா புழுவரை, அதோட இன விருத்திக்காகவும் தேன் சேகரித்து அதை சாப்பிட்றதுக்காகவும் உணவுக்காகவும் இந்த அடி பாக்ஸு. நம்ம அது வந்து அடை கருத்து போகும்போது நம்ம அந்த அடையை வந்து ரிமூவ் பண்ணுறது மட்டும்தான். மற்றபடி எதாவது தேவைன்னா மேல் சூப்பருக்கு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா தேனை வந்து நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக சீல் பண்ணி விளைச்சலுக்கு வந்தது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது எப்படின்னா இந்த மாதிரி தான். வந்ததுன்னா தேன் வந்து இந்த மூடி போட்டுருச்சுன்னா தேன் விளைச்சலுக்கு வந்துடுது அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா சூப்பராக சீல் பண்ணிக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா தேனும் வச்சுருக்கு. பூ சீசன் இனிமேல் ஸ்டார்ட்ன்றதுனால. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ஆண் பூச்சி. இது வந்து இனப்பெருக்கத்துக்காக மட்டும்தான் இருக்கும். இதுக்கு வந்து கடிக்கிற தன்மையே எதுவுமே இருக்காது. இந்த ஆண் பூச்சி இது பார்த்திங்கன்னா கடிக்கிற தன்மை கிடையாது. இது இனப்பெருக்கத்துக்காக மட்டும்தான். இது மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் இந்த ஆண் பூச்சி தவிர மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா வேலைக்கார தேனி. இதுதான் இந்த அடையை கட்டுறது, தேன் சேகரிக்கிறது, மகரந்தம் சேகரிக்கிறது, எல்லா வேலையும் இந்த வேலைக்கார தேனீக்கள் தான் பொறுமையாக பார்க்கும். இது வேலைக்கார தேனீக்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ராணி வந்து பெட்டிக்கு ஒன்று தான் இருக்கும். ராணி தேனி வந்து நம்ம இவ்வளோ ஸ்ட்ரென்த்தில் பார்க்க முடியும் அப்படின்றது ரொம்ப கஷ்டம். கிடச்சதுன்னா நம்மளோட வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எவ்வளோ தேன் இருக்குன்னு நம்ம தேன் எடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம் எவ்வளோ தேன் கிடைக்குது.
அப்படியே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக தேன் நாம் வாங்க போகிறோம். இந்த மாதிரி பார்த்தோன்னா ஒரு 4 தேன் ராட்டு இருக்கக்கூடியதை நம்ம எடுத்து எவ்வளோ தேன் வருதுன்னு பார்க்க போகிறோம். நமக்கு தேவையானது எடுத்துகிட்ருக்கோம். பாருங்கள், பூச்சி நிறையா இருக்குது. லைட்டாக தட்டி விட்டால் கீழே விழுந்துடுது. இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக தேன் இருக்குது.
இந்த பாக்ஸ் 3 ரேட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். மீதி வேறு பாக்ஸ் எடுத்துகிட்டு இருக்குது.
அவ்வளோதான். இன்னொன்று வந்து 3 எடுத்தாச்சு.
அவங்க நாளைக்கு நாமக்கல்லேருந்து வரேன்னாங்க சார். 2 லிட்டரு வந்து நேர்லேயே எடுக்கணும்.
இன்னொன்று வேறு ஒரு பெட்டியிலேருந்து
இந்த தேன்
இப்போ குறையும்
இதில் மேலே ஏறி உயரம் இருக்குது, அதை எடுக்க போகிறோம்.
இல்லை அப்படியே விட்டோம்னா அது பாட்டுன்னு குடிச்சிருமா?
அது எப்போ டல் ஆகுதோ அந்த டைமில் குடிச்சிடும்.
ஆ
மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா ராணி பண்ணி நல்லா வச்சுருக்கு.
மேலே ஏறிட்டார், இப்போ எடுக்கிறாரு பாருங்கள். இதோ அற்புதமாக இருக்குது
வச்சுருந்தோன்னா டல்லாக இருந்தால் போதும்.
பாருங்கள். நல்ல தேன் வந்து இருக்குது. இந்த பெட்டியோட மேல் சைடு வந்து தேனுக்காகவும் கீழ் சைடு பூச்சிகளோட
ரொம்ப கொட்டை பிடிச்சிருச்சு.
ஆ, பெருசாக இருக்கே.
உணவுக்காகவும் தான் இது இருக்குது.
நானே ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி பார்த்து. தோட்டத்தில் வச்சுருப்பேன்.
இந்த சீல் பண்ணிக்கிறத நம்ம அப்படியே அந்த சீலை ரிமூவ் பண்ணிவிட்டு கத்தி வச்சு ரிமூவ் பண்ணலாம்.
இப்போ இந்த தேன் ராட்டை எடுக்காமல் அதில் மேலே வச்சுக்கூடிய அந்த சீல் மட்டும் லைட்டாக பின்னோக்கு வச்சு குத்தி விட்டு தேன் வழி வைக்கிறதுக்காக
அதில் ரொம்ப அடை டேமேஜ் ஆகும். இந்த மாதிரி லைட்டாக சீலை ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம்னா நம்ம இந்த இடத்துல ஒரு இதில் 4 ஃப்ரேம் வைக்கலாம்.
இப்படி இந்த மிஷினில் வச்சிட்றாரு. லைட்டாக இந்த தேன் ராட்டை லைட்டாக அந்த சீல் மூடி இருக்கிறத மட்டும் ஓப்பன் பண்ணி விட்றாரு.
அவங்க நேரில் வந்து பார்க்கணும் 2 லிட்டர் வேணும். சுற்றினா போதும். தேன் தனியாக அடை.
இப்போ நாலும் வச்சு வேகமாக சுற்றுறப்போ அந்த தேன் ராட்டிலிருந்து தேன் வந்து வலிஞ்சி தனியாக கீழே கொட்ட ஆரம்பிக்குது. அங்கே பாருங்கள். இப்படி செய்கிறதுனால இந்த தேன் ராட்டு வந்து சேதமடையாது.
ரொம்ப வேகமாகவும் சுற்றக்கூடாது. வேகமாக சுற்றினோம்னா அடை பிஞ்சிக்கிட்டு போயிடும்.
திரும்பவும் அதை பெட்டிக்குள்ளாரே வச்சிடலாம். பாருங்கள், அப்படியே இருக்குது. திரும்பவும் இன்னொரு முறை திருப்பி வச்சு ஒவ்வொரு நாளையும் திருப்பி வச்சு திரும்ப சுற்றணும்.
கொஞ்சம் பொறுமையாக சுற்றினா தான் அடை பிச்சுக்கிட்டு போயிடும். இதை அப்படியே ஆப்போசிட்டில் வச்சு ஒரு பக்கம் சுற்றியாச்சு.
திருப்பி வச்சாச்சு. திரும்பவும் சுற்ற ஆரம்பிக்கிறோம்.
ஆப்போசிட்டில் திருப்பி வச்சுட்டு இன்னொரு பக்கம் சுற்றணும்.
திரும்பவும் வேகமாக அந்த மிஷினில் போட்டு சுற்றுறோம். நல்லா சுற்றின பின்னாடி நிறுத்திட்டு அப்போ அந்த தேன் ராட்டை வந்து திரும்பவும் அதே பெட்டிக்குள்ளார நம்ம கொண்டு போய் வைக்க போகிறோம்.
தனியாக வந்துடும். நாம் இந்த அடையை திருப்பி அந்த பாக்ஸில் அப்படியே எந்த டேமேஜ் இல்லாத அப்படியே வச்சிட்டோம்னா திருப்பி ஒரு 15 நாள் தேன் திருப்பி வச்சிடும்.
ஏன்னா இந்த தேன் ராட்டு இருந்ததுன்னா உடனே அடுத்த 15 நாளைக்குள்ளார தேன் வைக்க ஆரம்பிச்சிடும்.
நல்லா பூ சீசன் இருந்தால் 10 நாளில் கூட வச்சிடும்.
புதுசாக அந்த தேன் அடை கட்டுறதுக்கு
பூ சீசன் இல்லைன்னா இந்த அடை அடவாக்கிலே இருக்கும். லைட்டாக அதுக்கு தேவையான அளவு தேன் கிடைக்கிறத எடுத்துன்னு வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
அதுக்கு மட்டுமே தனியாக 15 நாள் ஆகும். அதனால் இது ஈஸியாக அதே இடத்துல திரும்பவும் கொண்டு போய் வச்சாரோம்.
நம்ம அந்த டைமில் தேன் இந்த மாதிரி சீல் பண்ணிடுச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம்.
இதோட கலர் மாறினா மட்டும் நம்ம இதை ரிமூவ் பண்ணணும், இல்லைன்னா தேவையில்லை.
இப்போ பாருங்க, ஒரு தேன் கூடு மட்டும், ஒரு அடை மட்டும்தான் தேன் கூடும் பார்த்திங்கன்னா மிஷினில்
இப்போ இதை பாருங்கள், கீழே தேன் இருக்குது. அதே பெட்டியில் திரும்ப கொண்டு போய் ரிட்டன் வச்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம அந்த மிஷினை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற தேனை பாட்டிலில் ஊற்ற போகிறோம்.
ஒரு பாக்ஸில் வந்து ஒரு 4 அடை எடுத்தோம்.
மிஷின் ஓப்பன் பண்ணியாச்சு. இது பாருங்கள், தேன் மட்டும் தனியாக கீழே தேங்கியிருக்கு. இப்போ இதை வடிகட்டி அப்படியே நேரடியாக நமக்கு பாட்டிலில் ஊற்றி கொடுப்பாங்க.
நம்ம இதை வந்து நம்ம வடிகட்டி பாட்டில் பண்ணி நம்ம தேன் வந்து எந்த ப்ராசஸும் பண்ணுறது இல்லை. அப்படியே நேரடியாக எடுத்து அப்படியே வடிகட்டி மட்டும்.
சாப்பிட்டு பார்த்தோம், தேன் நல்லா சுவையாக இனிப்பாக இருந்தது.
இதை வடிகட்டிருக்காரு. இப்போ இவங்கெல்லாம் இதுக்கு தேனுக்கு பூச்சி கலவத்தேன் பூச்சியை பார்த்து அடர்ந்த காட்டுக்குள்ளாரையோ இல்லது தேன் எங்கே இருக்கோ அங்கே போய் அந்த பூச்சி ராணி பூச்சியை பிடிச்சிட்டு வந்து இந்த பெட்டிக்குள்ளார விட்டு தேன் பூச்சியை வர வைப்பாங்க. பாருங்கள், பார்ப்பதற்கே அருமையாக இருக்குது. இப்போ இதில் பார்த்தோம்னா கண்ணாடி பாட்டில் நம்ம நேரடியாக வாங்குறதுக்கும் பிளாஸ்டிக் பாட்டில் மாதிரி தான் பாருங்கள் இருக்குது. அதை வந்து பார்சல் அனுப்புவதற்கும் கொடுக்குறாங்க. பார்சல் வசதி இருக்குது.
பேக்கிங் பண்ணுறது அவ்வளோதான். எந்த பதப்படுத்துறதுலோ எந்த ஒரு இதுவும் பச்சையாக எடுத்து அப்படியே வடிகட்டுறது மட்டும்தான்.
ஆனால் அந்த அமௌண்ட்டு வந்து கஸ்டமர் தான் கட்டணும்.
வேறு எந்த ஒரு இதுவும் டிஃப்ரெண்ட் மாறும் கலருக்கு கலர். ஏன் இது ஒரு கலர் இருக்குது, இது ஒரு கலர் இருக்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் வந்து நாங்கள் இந்த பாட்டிலில் தான் இப்போ முன்னேருந்தே இப்போ ஆரம்பத்துலேருந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ லோக்கலுக்கு கண்ணாடி பாட்டிலு. இப்போ ஒரு வேளை நீங்கள் இப்போ தேன் வேணும் அப்படின்னு கொரியர்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலில் போட்டு சேஃப்டியாக கொடுக்கறதுக்கோசரம் பாட்டில் கண்ணாடி பாட்டில்னால் உடஞ்சிரும். நேரில் வரும்போது நீங்கள் இந்த மாதிரி பாட்டிலில் தான் கிடைக்கும். கொரியர் போது இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலில் அனுப்புவோம்.
இப்போ கொரியர்னா கொரியர் சார்ஜ் யார் கொடுப்பாங்க?
கொரியர் சார்ஜு கஸ்டமர் கொடுப்பாங்க. இது நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே கலர் தான் வரும்.
தேன் வந்து நமக்கு வெவ்வேறு கலராக இருக்கும். பாட்டில் பார்த்தோன்னா தெரிஞ்சிருப்பீங்க, 2 பாட்டில் வேறு கலரும் மீதி 2 பாட்டில் வேறு கலரும் இருக்கிறத பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் விற்பனைக்காக அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மழைக்காலங்களில் தேன் வந்து குறைவாக கிடைக்கும். அதே மாதிரி தேன் இந்த பூச்செடி, குச்சிக்கிழங்கு செடி, இந்த குச்சிக்கிழங்கு பூ, கள்ளிப்பூ, கருவேம்பு பூ இந்த மாதிரி காலங்களில் தேன் வந்து கசக்கும். அதுவே இந்த பார்க்குற மஞ்சள் கலர் இண்டு பூ, மாம்பூ இந்த மாதிரி மற்ற பூ வகையில் தேன் எடுத்ததுன்னா சுவை அதிகமாக இருக்கும். அதனால் தேன் வந்து எந்த பூவில் தேனீக்கள் தேன் எடுக்குதோ அதை வச்சு கசப்பும் இனிப்பும் கலந்துருக்கும்.
அது எப்படி ஆடுது அந்த மாதிரி தேனீ எப்படி ஆடுதுன்னு.
மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.